எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்றில், உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆம், நாம் ஆராதிக்கின்ற தேவன் தம்முடைய தூதர்களை கொண்டு எம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதனால் தான் கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சங்கீதம் முப்பத்தி நான்கு ஏழு கூறுகிறது. கர்த்தர் மேல் வைராக்கியம் கொண்டிருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்ற மூன்று வாலிபர்களும் ராஜா நேபுகாத் நேச்சார் செய்து வைத்த சிலையை வணங்காத காரணத்தினால் ஏழு மடங்கு எரியும் அக்கினி சூளையில் தூக்கி எறியப்பட்டனர். ஆனால் தேவன் தமது தூதனை அனுப்பி ஒரு சேதமும் இல்லாமல் அவர்களை தப்புவித்தார். ராஜாவே பிரமித்து, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம், இதோ நான்கு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். இதே போன்று ராஜாவை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற சட்டத்துக்கு பயப்படாமல் தன் தேவனை வணங்கிய காரணத்தால் தானியேல் சிங்கங்களின் கெபியிலே தூக்கி போடப்பட்டான். தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இதோ உங்களுக்காக சாது சுந்தர் சிங் அவர்களின் வாழ்வில் நடந்த அற்புத சம்பவம். சாது சுந்தர் சிங் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனது பத்தொன்பதாவது வயதில் சீனாவின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள திபெத் என்னும் இடத்துக்கு சென்றார். திபெத்தில் புத்த மதமே பிரதானமாக இருந்ததால் பிற மத மிஷனரிகள் திபெத்திற்குள் நுழையக்கூடாது என்று கடுமையான சட்டம் இருந்தது. இருப்பினும் இவர் துணிந்து அங்கு சென்று லாசா பட்டணத்துக்குள் நுழைந்தார். அம்மக்களிடையே சுவிசேஷத்திற்கு வரவேற்பு இருக்கவில்லை. அவர்கள் சுந்தரை பிடித்து அவ்வூர் பிரதம லாமாவிடம் கொண்டு சென்றனர். அனுமதியின்றி ஊருக்குள் நுழைந்த குற்றத்திற்காகவும் வேறு மதத்தை பிரசங்கித்த குற்றத்திற்காகவும் லாமா அவருக்கு மரண தண்டனை விதித்தார். திபெத்தில் மரண தண்டனை கொடுக்கும் முறைப்படி சுந்தர் ஒரு கிணற்றுக்கு அருகில் கொண்டு செல்லப்பட்டார். அவரது உடைகளை உரிந்துவிட்டு எலும்பும் குப்பையும் நிறைந்த இருண்ட கிணற்றுக்குள் அவரை தூக்கி எறிந்தார்கள். போய் விழுந்த வேகத்தில் வலதுகை தோள்பட்டையில் அடிபட்டு மயக்கமுற்றார். மயக்கம் தெளிந்து எழுந்தபோது எங்கும் இருள், கிணற்றுள் தாங்க முடியாத துர்நாற்றம், தோளில் அடிபட்டதால் தாங்க முடியாத வலி. தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்பினார். துர்நாற்றம், பசி, தாகம், வேதனை இவைகளின் மத்தியில் சுந்தருக்கு தூக்கம் வரவில்லை. மூன்றாம் நாள் இரவு ஜெபித்து மரணத்தை எதிர்பார்த்திருந்தார். திடீரென கிணற்றின் வாயை மூடியிருந்த கதவின் பூட்டை யாரோ திறக்கும் சத்தம் கேட்டது. பேராவலோடு அண்ணாந்து பார்த்தார். மேலே நின்றவர் கீழே விடப்படும் கயிற்றை உன் இடுப்பில் கட்டிக்கொள் என்றார். அதன்படி செய்தார். மேலே வந்ததும் அவர் சுந்தரை தூக்கி கிணற்றுக்கு வெளியே விட்டார். நல்ல காற்றை சுவாசித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் வேளையில் மறுபடியும் கதவு மூடப்படும் சத்தம் கேட்டது. தனக்கு உதவியவருக்கு நன்றி செலுத்தும்படி திரும்பினார். என்ன ஆச்சரியம், அங்கு யாரும் இல்லை. அவருடைய தோளில் இருந்த வலியும் மறைந்து போனது. அப்போது தன்னை காப்பாற்றியது கர்த்தர் என அறிந்து தேவனுக்கு நன்றி செலுத்தினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்ற வார்த்தையின்படி மரணத்தின் விளிம்பிற்கே சென்றிருந்த சுந்தரை கர்த்தர் தமது தூதனை அனுப்பி எப்படியாக காப்பாற்றினார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகையால் எங்களையும் எந்த இடத்திலும் தமது தூதரை கொண்டு பாதுகாக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. இந்த நாட்களிலும் பயத்தோடும் கட்டுகளோடும் இருக்கும் ஒவ்வொருவரையும் உமது தூதரை கொண்டு விடுதலையாக்குங்கப்பா. தேவைகளோடு இருப்பவருக்கு உமது தூதரை அனுப்பி உதவி செய்யுங்கப்பா. தனிமையிலே இருப்பவரை உம் தூதர் மூலமாய் பலப்படுத்துங்கப்பா. நித்தமும் எம் வழிகளிலெல்லாம் உம்மை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளை விடுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.